ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம tnmediait சேனலில் நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து எல்லாத்துக்கும் வந்து நம்மளுடைய இந்தியா வந்து 78வது சுதந்திர தினத்தை வந்து கொண்டாட போகுது. ஸோ அதுக்கான வாழ்த்துக்கள் வந்து உங்களுக்கு ஒரு இந்திய குடிமகனாக நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா Subscribe பண்ணிவிட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 78 ஆண்டுகளில் நம்மளுடைய வளர்ச்சி என்ன, நம்மளுடைய பாதுகாப்பு என்ன, நம்மளுடைய முன்னேற்றம் என்ன, ப்ளஸ் பார்த்தோன்னா நம்ம எதுலாம் இன்னும் நம்ம சாதிக்க இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எதில் முன்னேற்றம்? எல்லா துறையிலையுமே முன்னேற்றங்க. எந்த ஒரு நாடுமே சரி சுதந்திரம் அடைஞ்சு ஒரு நூற்றாண்டு, அதாவது ஒரு 78, ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் பங்கு நூற்றாண்டில் வந்து இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடைஞ்ச ஒரு நாடாக வந்து எந்த ஒரு நாடுமே இருக்காது, இருந்தது இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு பெரிய பெரிய வல்லரசு நாடுகளே பார்த்தோன்னா குறைஞ்சது 100லேருந்து 150 ஆண்டுகள் அது வந்து மெருகேறி வந்திருக்கு டெவலப் ஆகிறதுக்கு. நம்மளுடைய நாடு வந்து ஷார்ட் பீரியடில் கிட்டத்தட்ட ஒரு 78 இயர்ஸில் வந்து இந்த அளவுக்கு பெருசாக வந்து சாதிச்சிருக்கு அப்படின்னா இதுக்கு முதல் முதல் காரணம் என்ன அப்படின்னா சரியான திட்டமிடல் ஆரம்பத்தில் இருந்ததுனால தான். அதாவது ஐந்தாண்டு திட்டங்கள்னு சொல்லி சரியாக வந்து பிரித்து பண்ணியிருந்தாங்க. நடுவில் அப்பப்போ போர் நடந்த டைமில் வந்து இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் ஃபெயிலியர் ஆயிருந்துச்சு. அதை தாண்டி ஐந்தாண்டு திட்டங்கள் கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனதுனால இருந்தது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மள்கிட்ட வந்து ஒரு சைடு வளர்ச்சி திட்டங்கள் ஒரு படி போய்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா மக்கள் தொகை பெருக்கமும் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கிறதுனால மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஏற்ற மாதிரி திட்டங்களை வந்து தீட்டக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. அது மிகப்பெரிய ஒரு சவால், மற்ற எந்த நாட்டுக்குமே இல்லாத ஒரு சவால் இந்தியாவுக்கு இருந்தது. அதனால தான் நம்ம இன்னமும் சரி அந்த வறுமை கோட்டுக்கு கீழே இன்னும் ஒரு 14-15% மக்கள் இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இன்னமும் அந்த திட்டமிடல் அப்படிங்கிறது வந்து முழுமை அடையலை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மக்கள் தொகை பெருக்கம் ஒன்று. இப்போ என்ன அப்படின்னா கடந்த ஒரு எனக்கு தெரிந்து ஒரு 20-25 ஆண்டுகள், இந்த ஒரு 20-25 ஆண்டுகளாகவே அரசியலில் டோட்டலாகவே மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கூட நான் எடுத்துக்குவேன். ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் தலைவர்கள் அவங்களுடைய வழிபோக்கு எல்லாமே வேற மாதிரி இருந்தது. அதாவது மக்களுடைய முன்னேற்றம், நாட்டுடைய வளர்ச்சி, இந்த மாதிரி ஒரு தொலைதூர பார்வையோடு இருந்த ஒரு தலைவர்கள் மாறி இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு 20-25 வருஷம் அந்த ஒரு கால் நூற்றாண்டாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கட்சிகளில் அதிகமாக பணம் சம்பாதிக்கிறது, கட்சிகளில் வந்து போட்டியிடுறதே வந்து பணத்தை வந்து அதிகமாக வந்து ஏர்ன் பண்ணுறதுக்காகவும், அப்புறம் வந்து அவங்களுடைய வாரிசு அடுத்தடுத்து அவங்களுடைய தலைமுறைகள் வந்து சம்பாதிக்கிறதுக்காகவும், இப்படி வந்து அவங்க சுய லாபத்துக்காக அரசியலை வந்து பயன்படுத்தி, அதை வந்து கட்சியை வந்து பயன்படுத்தி, இப்படி கொட்ட ஒரு சூழ்நிலையை வந்து ஒரு 25 ஆண்டுகளாக வந்து இந்திய கலாச்சாரத்தில் வந்து ஊறி போய் கிடக்கு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். காரணம் என்னென்னா, நல்ல ஃபாஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருந்தது இப்பயும் டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கிறது ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு இப்போ டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா, டெக்னாலஜி வைஸ் எல்லாமே வந்து இருக்கிறதுனால டெவலப் ஆகிட்டு இருக்க மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகலாம். ஆனால் அந்த பணம் பொருளாதாரம் இன்னும் வந்து எவ்வளவோ வந்து ஒதுக்கீடு செய்யலாம் மக்களுக்காக. இன்னும் எவ்வளவோ வந்து லோன்ஸ், இந்த முக்கியமாக வந்து சிறு குறு குறு தொழிலுக்கு நடத்துகிறவங்களுக்கு வந்து அதிகமாக லோன் கொடுக்கலாம், விவசாயத்துக்கு லோன் தர்றது, இதெல்லாம் வந்து அதிகப்படுத்தலாம். ஆனால் வந்து அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, 1008 வரைமுறைகளோட கட்டுப்படுத்த பார்க்குறாங்க. அதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக வைக்கிறாங்க. ஆனால் ஒரு தனிநபருக்கு பார்த்தோன்னா லோன் அப்படிங்கிறது பார்த்தோன்னா பல கோடி ரூபாய் லோன் வந்து அசால்ட்டாக எடுத்து தூக்கி கொடுக்குறாங்க. ஆனால் ஏமாற்றிட்டு போயிடுறான் வெளிநாட்டுக்கு. நல்லாவே தெரியும், கிட்டத்தட்ட 14 லட்சம் கோடி வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில பேர் வெளிநாட்டுக்கு வந்து கடனை வாங்கி வச்சுட்டு கட்ட முடியாமல் ஓடி போனவங்களுக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் ஒரு விவசாயி வந்து ஒரு 15,000 ரூபா 20,000 ரூபா லோனை வாங்கிட்டு, ஒரு 50,000 ரூபா லோனை வாங்கிட்டு கட்ட முடியாமல் பூச்சி மருந்து குடிச்சிட்டு இறந்து போனவங்கெல்லாம் இன்னமும் இருக்கிறாங்க, இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ஒரு ஏற்றத்தாழ்வு, அந்த ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரு ஒரு மேல் தட்டு மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு மனப்பாங்கு அந்த மாதிரி ஆகிப்போச்சு. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்கள டெவலப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், அவங்கள மேலே கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணலாம், அவங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு தரலாம், அவங்களுக்கு என்ன தொழில் கொடுக்கலாம், தொழில் பயிற்சி என்ன தரலாம், இதற்கான ஒரு உத்வேகம் வந்து அரசு வந்து முன்னெடுப்பு எடுத்தாங்கன்னா இன்னும் நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து இந்தியா அடையும். என்னை பொறுத்தளவுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா இதுதாங்க. அதாவது ஒரு இராணுவமாக இருக்கட்டும், இராணுவத்தில் வந்து நம்ம ஒரு 4வது இடத்துல இருக்கிறோன்னா பெரிய விஷயம். இராணுவ தளவாடத்தில் நம்ம 4வது இடத்துல இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உற்பத்தி லெவலில் பார்த்தீங்கன்னா, ஜிடிபி லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2வது இடத்துல சீனா இருக்குது, 3வது இடத்துல நம்ம இருக்கிறோம். இந்த மாதிரி முக்கியமான இப்போ எல்லாத்துலேயுமே எஜுகேஷனில் எல்லாத்துலேயுமே இம்ப்ரூவ் ஆகியிருக்கும். எஜுகேஷனில் 77% டெவலப் ஆகியிருக்கு, நம்மளுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 19-20% இருந்தது சுதந்திரம் அடையும் போது இப்போ 77% கல்வி அறிவு வந்து முன்னேறி இருக்கு. இந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னேறி இருக்கோம். எல்லாமே படிப்பறிவு எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்கள வந்து இன்னமும் நம்ம வந்து அந்த 14 இந்த இரட்டை இலக்கத்தில் வச்சிருக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு வேதனையான ஒரு விஷயம். வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிறது இன்னும் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு அரசு வந்து ஒரு ஒரு திட்டத்தை வந்து கடைசியில் இருக்கக்கூடிய மக்கள் வரைக்கும் போய் சேருதா அப்படிங்கிறது தான் பார்க்கணும்.
சும்மா ஒரு அவங்களுடைய கட்சியில் உள்ளவங்களுக்கும் முதல் தர மக்களுக்கு மட்டும் போய் சேர்ந்துருச்சுன்னா போதும் அப்படிங்கிறதோட இல்லாமல் கடைசியில் வரைக்கும் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் போயிருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும் மக்கள். இதில் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா ஒரு ஒரு நீர் ஒரு ஒரு நம்ம என்ன தான் வந்து வேற்றுமையில் ஒற்றுமை, நம்ம பல பல இனங்களின் கூட்டம், பல ஜாதிகளின் சங்கமம், பல மதங்களின் பிணைப்பு அப்படி இப்படின்னு நம்ம பேசிக்கிட்டாலும் ஒரு தண்ணி தரது ஒரு மாநிலத்துக்கு மாநிலமே பிரச்சனை வருது. ஒரு தண்ணி தரத்துக்கு அவ்வளோ யோசிக்கிறாங்க. ஒரு சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அதிகப்படியான மழை பெய்து தண்ணி வந்தால் மட்டும் உபரி நீர் திறந்து விடக்கூடிய ஒரு வாய்க்கால் மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடை பார்க்குறாங்க. அதே முக்கியமான டைமில் தண்ணி திறந்து விட முடியும்னா முடியாது. நாங்கள் ஒரு அணை கட்டியே தீருவோம்னு சொல்லி கர்நாடகா இருக்குது. இதெல்லாம் என்ன மாதிரி மனப்பாங்கு? நம்ம நாட்டுக்குள்ளார ஏன் அந்த ஒற்றுமை வந்து இன்னமும் வந்து வர மாட்டேங்கிச்சு? அவங்கவுங்க அவங்களுடைய சுய லாபத்தை தான் பார்க்குறாங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நிலத்தை இப்போ அதிகப்படுத்தியிருக்காங்க. தரிசு நிலம் அதிகமாக வந்து விளைநிலமாக மாற்றப்பட்டிருக்கு கர்நாடகாவில். அப்போ அவ்வளோத்துக்கும் நிலத்துலேருந்து தண்ணி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தண்ணி வந்து ஒரு குறிப்பிட்ட டிஎம்சி இருந்தால் போதும்னு இருந்தது. இப்போ அதிகப்படியான விவசாய நிலம் இருக்கிறதுனால அங்கே தண்ணி அதிகமாக தேவைப்படுறதுனால நம்மளுக்கு வர வேண்டிய தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு இங்கே பார்த்தோன்னா இருக்கிற நிலத்தை காப்பாற்றிக்கிறதுக்கே தண்ணி இல்லாமல் இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக வந்து கடும் மழை பெய்துட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு உபரி நீர் திறந்து விட்டு அங்கே வந்து தேவையில்லாமல் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம அடுத்தவங்கள சொல்கிறத விட நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மழை பெய்யக்கூடிய காலங்களில் மட்டும்தான் தூர்வார் பணி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணுறது எல்லாமே பார்த்தோன்னா அந்த மழை பெய்யக்கூடிய டைமில் மட்டும்தான் செய்வாங்க. மற்ற காலகட்டங்களில் ஏதாவது அதை புனரமைப்பு பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு மேந்திட்டம், ஒரு அணைகள் ஏதாவது இருக்கா தமிழ்நாட்டில், புதுசாக ஏதாவது கட்டலாமா, என்ன பண்ணலாம், என்ன யோசிக்கலாம், இந்த மாதிரி ஒரு விஷயங்களை ஏன் வந்து அரசாங்கம் வந்து முடிவு எடுக்க மாட்டேங்குச்சு? இது ஒரு எதுக்கு இவ்வளோ லட்சம் கோடி வந்து மக்கள் வரி பணம் கட்டுறாங்க? அந்த வரி பணம் கட்டுறது ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் டாஸ்மாக் மூலிமா சம்பாதிக்கிறீங்க, இது எல்லாமே எங்கே போகுது? திட்டங்கள் எதுக்கு நீங்கள் வந்து இலவச திட்டங்களை கொடுக்குறீங்க? இலவச திட்டங்கள் வேண்டாம். 1000 ரூபாய் எதுக்கு கொடுக்குறீங்க? 1000 ரூபாய் தேவையில்லை. 1000 ரூபாய் கேட்குறாங்களா? இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து 1000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் யார் கேட்குறா? உங்களுக்கு தேவையில்லை. அந்த 1000 ரூபாய் சேர்த்து வச்சு இந்த மாதிரி நல்ல திட்டங்களை நீங்கள் செய்யுங்க. விவசாயிகளை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணுங்க. இலவசமே கொடுக்காதீங்க. இலவசம் எதுக்கு கொடுக்குறீங்க? இலவசத்துக்கு பதிலாக மானிய விலையில கொடுங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு பொருள் வந்து நீங்கள் இலவசமாக தரத்துக்கு ஒரு 2 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பொருளை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுருங்க. ஒரு கிலோ அரிசினா இந்த ரேட்டில் தான் விற்கணும், ஒரு கிலோ பருப்புனா இந்த ரேட்டில் தான் விற்கணும். விவசாயிகள்ட்ட வந்து கொள்முதல் பண்ணும்போது கம்மி ரேட்டில் தானே கொள்முதல் பண்ணுறாங்க. ஆனால் விற்கும் போது மட்டும் ஏன் அவ்வளோ ரேட்டில் விற்கிறாங்கன்னு தான் தெரியல.
நீ அடிப்படையாக பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஊட்டியில் வந்து என்னுடைய ரிலேஷன், என்னுடைய பாட்டி எல்லாமே இருந்திருக்காங்க. கேரட்டுடைய தோட்டத்தில் வந்து அவங்க வேலை செஞ்சுருக்காங்க. அங்கே மூட்டை அங்கே பார்த்தோன்னா கிலோவை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 ரூபா, 3 ரூபா, 4 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கங்க. மூட்டைக்கு பிடிக்கும் போது நேரடியாக வந்து நிலத்துலேயே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மூட்டை பிடிச்சிட்டு போவாங்க. வெறும் 5 ரூபா 4 ரூபாய்க்கு வாங்குற அந்த கேரட்டோட ரேட் என்ன இப்போ சொல்லுங்கள் பார்ப்போம். 50 ரூபா 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க சிட்டியில். அப்போ விவசாயத்துக்கு அங்கே என்ன அங்கே வந்து கிடைக்கிது? இதெல்லாம் வந்து மாற்றணும். ஒரு ஃபிக்ஸ்டு ரேட் வந்து போடுங்க. விவசாயத்துக்கும் லாபம் இருக்கணும், அதே டைமில் வந்து மக்களுக்கும் லாபம் இருக்கணும். நீ விவசாயத்துக்கு 10 ரூபா கொடுத்து நீ மக்களுக்கு 40 ரூபா கொடு. எதுக்கு அந்த 20 ரூபா? யாருக்கு அந்த காசு போகுது? இடைத்தரகர்கள் சம்பாரிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் விவசாயிகளாலும் லாபம் இல்லை, வாங்குறவங்களுக்கும் லாபம் கிடையாது. இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து உணரணும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன மைனஸ் வந்து மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா எவ்வளவோ டெவலப் இந்தியா வந்து மாறும். இது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்ம ஸ்டேட்டில் நடக்கக்கூடிய விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கும். இப்போ சாதாரணமான விஷயங்க, நம்ம வந்து ஒரு சிட்டியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சென்னையிலேயே எடுத்துக்கோங்க, ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம், பைக்கில் போய்கிட்டு இருக்கோம், சாலை ஓரத்தில் வந்து அந்த மணல் இருக்குது. வண்டி பைப்பஸுங்க, ஹைவேஸில் சொல்கிறேன் நான், பைக்கில் போகும்போது அவ்வளோ மணல் வந்து டஸ்ட்டு அடிக்குது முகத்தில், டஸ்ட்டு அவ்வளோ டஸ்ட் அடிக்குது. வண்டிகள் வந்து அந்த டஸ்ட்டு க்ளீன் பண்ணுறது எல்லாமே இருக்குது, அது பண்ணுறாங்க. அது மெயின் சிட்டி அந்த இதில் மட்டும் பண்ணுறாங்க. லைட்டாக அந்த அவுட்ரு ஏரியாலாம் பார்த்தோன்னா எதுவுமே பண்ணுறதில்ல. ஆனால் கரெக்டாக பார்த்தோன்னா ஹைவேஸில் 40 கிலோமீட்டருக்கு ஒரு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டோல்கேட்டு போட்டு அமௌண்ட்டை வந்து வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க? அதெல்லாம் ஒன்றுமே புரியல. எவ்வளோக்கு எவ்வளோமோ மாற்றம் பண்ணலாம். கவர்மெண்ட்டை வந்து முன்னெடுத்து பண்ணணும். கவர்மெண்ட் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும். கவர்மெண்ட் நினச்சா எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் வந்து எல்லாமே வந்து இப்போ எல்லாமே கரப்ஷன் அதில் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் மாறணும். மாறணும் மீன்ஸ் ஒவ்வொருத்தவங்களும் வந்து யோசிக்க ஆரம்பிக்கணும், கேட்க ஆரம்பிக்கணும். கொஷின்ஸ் கேட்க கேட்க தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வரும். எவ்வளவோ மாற்றங்கள் வந்தனால தான் நம்ம இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம். ஸோ ஒவ்வொரு தலைமுறையிலையும் பார்த்தோன்னா முதல் பட்டதாரி அளவுக்கு இப்போ முன்னேறி வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் போகக்கூடிய காலத்தில் வந்து எவ்வளவோ டெவலப் நம்ம சந்திக்க வேண்டிய காலகட்டம் இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் வந்து இந்தியா வந்து ஒரு நல்ல ஒரு வல்லரசு நாடாக மாறணுங்கிறது தான் எல்லோருடைய குறிக்கோளும் ஆசையும். ஸோ அதுக்கு சின்ன சின்ன தடையாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள், நம்மள்ட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த ஒற்றுமை இல்லாத ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாமே ஒற்றுமையோடு செயல்பட்டோன்னா இந்த சுதந்திர தினம் நம்ம ஒவ்வொரு ஆண்டுமே மிகப்பெரிய இனிமையான ஒரு சுதந்திர தினமாகவே அமையும். ஸோ இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களுடன் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.